கூடிய சூழலில் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு 5வது நாளாக ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றன. கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதை ஒட்டி திமுக சார்பாக ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை அழைத்து திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் சந்தித்து வருகின்றனர். அதன்படி ஐந்தாவது நாளான இன்று கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடனான சந்திப்பு என்பது இன்று காலை நடைபெறுகிறது. இதில் முதல் கட்டமாக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடனான சந்திப்பு தற்போது துவங்கி இருக்கிறது. இதில் அந்த நாடாளுமன்ற தொகுதியின் தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கிறது, மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, மக்களின் கோரிக்கைகள் என்ன, அந்த கள நிலவரம் என்னவாக இருக்கிறது என்பது தொடர்பாக நிர்வாகிகளிடம் பேசப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய வேட்பாளரின் செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பது குறித்தும் பேசப்பட இருக்கிறது. தூத்துக்குடியை பொறுத்தவரை கனிமொழி அவர்களுக்கு அந்த பகுதியில் ஆதரவு என்பது அதிகளவில் இருக்கிறது. அதை கூட வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கனிமொழி தரப்பிற்கு திருப்தி இருப்பதையும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் யார் வேட்பாளராக இருக்கலாம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன, உட்கட்சி விவகாரங்கள் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் பேசியிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மாலையிலும் நிர்வாகிகளுடனான சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது. மாலை மதுரை மற்றும் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடனாக இந்த ஒருங்கிணைப்பு குழு சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது. அப்போதும் மக்களின் மனநிலை மற்றும் கள நிலவரங்கள் மற்றும் வேட்பாளர்கள் குறித்தெல்லாம் பேச இருக்கின்றனர். பிரீதா.
முழு விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. தொடர்ந்து செய்திகள் சிலவற்றை எக்ஸ்பிரஸ் நியூஸ் தொகுப்பில் பார்க்கலாம். புதுச்சேரி அரசின் புதிய தலைமை செயலாளராக சரத் சௌஹான் நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி அரசுக்கு தலைமை செயலாளர் உள்ளிட்ட அரசு செயலாளர்கள் ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என தொடர்ந்து புகார் கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் அருணாச்சல பிரதேசத்தில் அரசு அதிகாரியாக பணியாற்றிய